மேடையிலும் அரங்கிலும் இருக்கின்ற எல்லோருக்கும் எனது பணிவான அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி பாஸ்கர் அவர்கள் பேசியதை இப்போதுதான் நான் தொலைக்காட்சியில் நிறைய கேட்டிருக்கிறேன், நேரில் இப்போதுதான் கேட்டேன். அவர் பேசி கொண்டிருக்கும்போது எனக்கு சுந்தர ராமசாமி அவர்களுடைய நாவலில் ஒரு வரி நினைவு வந்தது. அவர் அந்த நாவலில் எழுதியிருப்பார், புளிய மரத்தின் கதை என்ற நாவலில் நினைக்கிறேன். மலை உச்சியில் இருந்து கூழாங்கற்களை கொட்டியது போன்ற சொற்களின் பிரவாகம் என்று எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சொற்களின் பிரவாகம், அவர்களுடைய அந்த தெளிவான இது, ஆழ்ந்த புரிதல், கவிதைகளை வாசித்தது எல்லாமே வெகு சிறப்பாக இருந்தது. அவர்கள் வந்தது பேசியதெல்லாம் இப்போது பேச இருக்கின்றவர்களுக்கும் எனக்கும் பெரிய ஒரு இதாக நல்ல ஒரு உணர்வை கொடுத்தது என்று சொல்லலாம். கவிஞர் ரவி சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள், அண்ணன் சொல்லியே பழக்கமாயிடுச்சு. கவிஞர் அப்படி இப்படின்னு சொன்னேன்னா அதுதான் கொஞ்சம் விளக்கமாக தெரியும், அது வேறு. அதனால் எனக்கு எப்படி சொல்ல வருதோ அப்படியே இயல்புலேயே சொல்லிடுறேன். ரவி அண்ணனை வந்து நான் வந்து அவருடைய ஒப்பனை முகங்கள் தொகுப்பு, முதல் தொகுப்பு வந்தப்போ கும்பகோணத்தில் இருக்கும்போதுலேருந்தே தெரியும். அப்போ நாங்கள் திருவாரூரில் இருந்தோம். ஒரு போஸ்ட் கார்டில் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு கடிதம் எழுதியிருந்தேன். அதற்கு வந்து அண்ணன் பதில் எழுதியிருந்தாங்க. அதிலிருந்து இன்று வரை அந்த நட்பு அப்படியே தான் இருக்கிறது. எவ்வளவோ மனிதர்களை நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அந்த நட்பு அப்படியே காணாமல் போய்விடும். ஒரு மேகம் மாதிரி அப்படி கலைஞ்சு போயிடும். அண்ணியே இங்கே வந்திருக்காங்க, வணக்கம் அண்ணி வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள். ரவி அண்ணனுக்கு இருக்கிற நட்பு வட்டங்கிறது ரொம்ப பெரிய நட்பு வட்டம். அது எல்லாமே அவருக்கு அவருடைய நல்ல தன்மையால், நல்ல கவிதைகளால், அந்த உழைப்பால், அவருடைய செயல்பாடுகளால் நீடித்து கடைசி வரை நிற்கின்ற ஒரு கூட்டமாக. அவங்க பேசினப்ப நம்மளை மாதிரியே சொல்கிறாங்களே அவங்களும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ கவிதைங்கிறது வந்து என்ன அப்படின்னு திருலோக சீதாராம் பற்றி அண்ணன் ஒரு படம் எடுத்திருப்பார், ஒரு டாக்குமெண்ட்ரி. அதில் அந்த திருலோக சீதாராம் வந்து கவிதை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறாரு. தேவ ரகசியங்களை மனித பாஷையிலும் மனித ரகசியங்களை தேவ பாஷையிலும் சொல்வது தான் கவிதைம்பாரு. அதுவாகத்தான் வந்து அண்ணனோட கவிதைகள்லாம் இருக்கும். ஒரு மொழி, ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒரு மொழி ஆளுமை இருக்குது.
ஒரு தனித்துவமான மொழி நடை இருக்குது. என்னோட கவிதையெல்லாம் ரொம்ப எளிமையாக அப்படி இருக்கும். அந்த இயல்பாகவே அவருடைய கவிதை வந்து வேறு ஒரு மொழியில் எழுதணும்லாம் அவருக்கு எந்த திட்டமும் இல்லை. அந்த மொழி வந்து அப்படி உட்காரும். கவிதைங்கிறது வந்து நான் இப்போ நினச்சி உட்காந்து ஒரு கவிதை எழுதுனா என்னால் எழுத முடியாது. யாராலையும் கவிதையாக கவிஞர்களால் அப்படி எழுத முடியாது. கவிதைங்கிறது ஒரு நிகழ்வு, மனசுக்குள்ளே நிகழ்கிற ஒன்று. அது ஒரு அதிசயம் மாதிரி தான் நிகழும். அது வானத்தில் எப்படி வந்து ஒரு நாள் மழை பெய்யும், மின்னல் மின்னும். அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஒரு அப்படி மேகமெல்லாம் திரண்டு காற்றடிச்சு ஜன்னல் எடுத்து நம்ம துணியை போய் காய வச்ச துணியை எடுக்கும்போது அந்த துணியில் 4 தூத்தல் விழும், நம்ம மேலே 4 தூத்தல் விழும். அப்படியே பரபரப்பாக அந்த மழை பெய்யறதை விட அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலைமை இருக்குது பாருங்கள், அப்படி ஒரு பரவசம் வரும். நான் உணர்ந்திருக்கேன் அந்த கவிதை எழுதும்போது. அந்த அதிசயத்தை வார்த்தைகளில் யாரால் கொண்டு வர முடியுது, அவங்க தான் கவிஞர் ஆகுறாங்க. இந்த மனசுக்குள்ளே நடக்கிற அந்த அதிசயத்தை, அந்த நிகழ்வை மொழியில் நிகழ்த்த தெரிஞ்சிருக்கணும். அந்த மொழியில் நிகழ்த்துவதில் யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் தான் இப்போ 50 வருஷமாக கவிஞராக நிற்கிறாருன்னா வெற்றி அடைஞ்ச கவிஞர், அதனால தான் நிற்க முடியுது. இப்போ கண்ணதாசன் கூட ஒன்று சொல்லுவார்ல, நம்ம மனப்பாடம் முன்னாடி பண்ணினது, ஆற்று மணல் போல் 1000 கவிஞர் காற்று வெளியிடை கலந்திருந்தாலும் சாற்றும் படிக்கு தனித்திறன் படைத்த ஊற்று புலவர் ஒரு சில பேரே. எவ்வளோ கவிஞர்கள் காணும் இடமெல்லாம் நிறைய கவிஞர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. எல்லோரும் ஆரம்பத்தில் அப்படித்தான் எழுத ஆரம்பிப்பார்கள். ஒரு கட்டத்தில் அது நின்று போய் விடுவார்கள். ஆனால் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக தொடர்ந்து எதை விட்டாலும் என்னால் இலக்கியத்தை விட முடியாது, கவிதையை விட முடியாது என்று அதிலே ஒரு பிடிப்பாக நிற்பவர்கள் கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் பேரில் வந்து ரவியண்ணன் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இந்த பித்தன் மாதிரி தான் கவிஞர்கள்லாம். எல்லாம் உலகமே ஒரு பக்கம் போனால் இவங்க ஒன்றை நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு திசையில் இருப்பாங்க. இப்படி அவங்கள பார்க்க சாதாரண மனிதர்களால் சாதாரண உலகத்தில் வந்து ஈஸியாக அவங்களால இது பண்ண முடியாது. அவங்க மேடம் சொன்னாங்கல்ல, அந்த அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு போகிறான் சோளப்பொரின்னு, அந்த மாதிரி தான். இதை அப்துல் ரஹ்மான் கூட ஒரு கவிதையில் எழுதியிருப்பார்ல, எல்லாரும் வந்து தீபத்தை வணங்கும்போது தீக்குச்சியை வணங்குவான். எல்லாம் தீக்குச்சி தீபத்தை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள், பித்தன் தீக்குச்சியை வணங்கினான். எல்லோரும் கேட்டார்கள், ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று. ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது பெரிதல்லவா என்று பித்தன் சொல்வான். அந்த பித்தன் மனநிலை தான் கவிதை.
அந்த பித்து வந்து விடாமல் அண்ணன் அவர்களுக்கு தொடர்ச்சியாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், பொருளாதார நெருக்கடிகள், மற்ற இடர்பாடுகள் எல்லாவற்றையும் கடந்து மகிழ்ச்சியாக அவரால் ஒரு கவிதை எழுதிவிட முடியும். வச்சலான ஒரு கவிஞர் இருக்கிறாங்க, மூத்த கவிஞர், பெண் கவிஞர். அவங்க ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அது கவிதையாக எனக்கு இல்லை, அதை சொல்கிறேன் நான். அந்த கவிதை, ஒரு மகள் வந்து தகப்பனிடம் கேட்பாள், அப்பா இவ்வளோ சூரியன் சந்திரன் நட்சத்திரம்லாம் இருக்கும்போது இந்த மின்மினி பூச்சி ஏன் எப்போதும் ஒரு ஒளியை வைத்திருக்கிறது தன்னோடு அப்படின்னு கேட்பா. அதுக்கு அந்த தந்தை சொல்வார், மகளே, மின்மினி பூச்சி மிகவும் புத்திசாலி. சந்திரனும் சூரியனும் விண்மீன்களும் திடீர்னு காணாமல் போயிடும். அதை நினைக்காத, அவள் நினைக்காத நேரத்தில், அவளுக்கு தேவைப்படுற நேரத்தில் கூட திடீர்னு காணாமல் போயிடும். அதனால் எப்போவும் தனக்கான ஒரு வெளிச்சத்தை வந்து அந்த மின்மினி பூச்சி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட வெளிச்சத்தை தான் கலைஞர்கள் வைத்திருக்கிறார்கள். அது கவிதையாக இருக்கட்டும், அது தனக்குள்ளே இருக்கின்ற ஒரு வெளிச்சமாக நாவலாக இருக்கட்டும், அது ஒரு பாடலாக இருக்கட்டும், ஒரு பாடல் கலைஞராக இருக்கட்டும், ஒரு நாடக கலைஞராக இருக்கட்டும், அல்லது ஒரு கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இந்த கவிதை ஒரு சாதாரணமாக இருந்தாலும் எல்லாருக்குமான ஒரு வெளிச்சத்தையும் விளக்காகவும் அந்த கவிதை பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். அப்படித்தான் அண்ணனும் அவர்களும் எவ்வளோ வந்தாலும், எத்தனை சந்திரன், எத்தனை சூரியன், நட்சத்திரம் எப்படி வந்தாலும், எத்தனை யுகம் வந்தாலும், தனக்காக எப்பவுமே எது மாறி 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 எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தனக்கான ஒரு வெளிச்சமாக, ஒரு நடைபாதை விளக்காக, ஒரு உள்ளொளியாக இந்த கவிதையை அவர்கள் கையிலேயே வைத்திருக்கிறார் என்று தான் நான் சொல்ல வேண்டும். என்னை போன்றவர்களும் அப்படித்தான். இந்த தொகுப்பில் கூட காதல் கவிதை இருக்குது. என்ன இந்த வயசில் காதலா, இதுக்கப்புறமும் காதலா, காதலுக்கு ஏது வயசு, அது ஒரு பக்கம். அப்புறம் காதல் கவிதைனா முன்னாடி எழுதுனதாக கூட இருக்கலாம், முன்னாடி மனசில் நினச்சதா கூட. கவிதைங்கிறது உடனுக்குடனே நினச்சி உடனுக்குடனே எழுதுறது கிடையாது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், என்னுடைய நேர்காணல் ஒன்றில் சொல்லியிருப்பேன், ஒரு குட்டையில் ஊறுகிற மட்டைன்னு சொல்லுவேன். எப்பயோ விழுந்து ஊறிக்கொண்டே இருக்கின்ற ஒரு மட்டையாக அது இருக்கும். அதை எடுத்து நாம் வெளியில் போட்டு அந்த தண்ணீர் வடிந்த பின் அதை கீற்றாக முடைந்து அதை ஓரமெல்லாம் சரி செய்து அதை அந்த கூரையின் மேல் கொண்டு வைப்பதற்கு இந்த காலம் வேண்டும். அந்த காலம்தான் அந்த கவிதை நிகழும் காலமாக இருக்கிறது. அதுதான் எல்லோருக்கும் தெரிந்த காலமாக இருக்கிறது. திடுதப்பென்று நான் இந்த மேடையில் பேசுகின்ற ஒரு வாய்ப்பினை அண்ணன் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய கவிதைகள் பற்றி அவர் ஒரு அற்புதமான முன்னுரை ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அதை நான் படிக்கலான் இருக்கிறேங்க, ஏன்னா அவ்வளோ முக்கியமானது.
மிக மிக அகச்சிக்கல்களில் உழல்கிறது உலகம். அகச்சிக்கல்கள் சாதி, மதம், பொருளாதாரம், நிர்வாகம் எல்லாவற்றையும் கோணல் பார்வையில் பார்க்கிறோம். எதன் மீதும் நமக்கு நன்மதிப்பு இல்லை. கிண்டல், கேலி, நக்கல், நையாண்டி போன்றவற்றிற்கு எது ஒன்றும் விலக்கில்லை. பாப்லோ நெருடாவைப் போலவோ பாரதியைப் போலவோ இன்றைய கவிஞர் எழுத முடியாது. இலங்கையில் சில ஆண்டுகள் முன்வரை நடந்தது போன்ற ஒரு வெளிப்படையான போர் சூழல் இங்கில்லை. கிட்டத்தட்ட அதற்கிணையாக இங்கிருக்கும் வழிகளை நாம் உணரா, அதற்கு இணையாக, இந்த இடம்தான் முக்கியம், அதற்கு இணையாக இங்கிருக்கும் வழிகளை நாம் உணராதிருக்கும் வகையில் சிந்தனை காயடிக்கப்பட்டிருக்கிறோம். அபத்திரத்தன்மை, பறிபோகும் வளங்கள் பற்றிய பிரக்கனை இல்லாததால் திகில் இல்லை, கேள்வி இல்லை, எதிர்ப்பு இல்லை, கோஷம் இல்லை, போராட்டம் இல்லை, புரட்சி இல்லை. நம்மில் பெரும்பாலோர் நம்மை சுற்றி என்ன நடக்கிறதென்ற சுரணையற்ற, ஆக்கப்பூர்வ சிந்தனையற்ற வெற்று மின்னணு அடிமைகளாக, விதவித போதை மனிதர்களாக ஆகி போனோம். இதுதான் யதார்த்தம். அப்படியே அப்படியே அது விலகி நின்று அவர் யோசிக்கிறதுனால இது தெரியுது. ரெண்டே ரெண்டு கவிதையை மட்டும் எனக்கு சில பக்கங்கள் சில எண்கள் கொடுத்திருந்தார். இருந்தாலும் அதிலிருந்து காலம் கருதி ரெண்டு கவிதைகளை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். திரும்பல்னு ஒரு கவிதை. திரும்பல். யாருமில்லா வீட்டு கொல்லையில் பாண்டி கட்டம் போட்டு நைட்டியை வேட்டி போல் மடித்து கட்டி சரியாய் சில்லு வீசி ஒற்றைக்கால் தூக்கி குதித்து தாண்டி கடக்கிறாள். ஒவ்வொரு வயதையும் 30க்கு பிறகும் இரு பேற்றுக்கு பின்னும் தனியாக விளையாடுறா. பரவ தொடங்குகிறது பால்ய கால கமர்கட்டின் தித்திப்பு. குழந்தமை துலங்க இயல்பாய் அரும்பிய குறுஞ்சிரிப்பு. அவளது துயர மலையையே தூக்கி எறிந்து விட்டது. அவளின் தன்னந்தனி ஆட்டம் பார்த்து அருகிருந்த புங்கமரம் மலர்களை உதிர்த்து சிரித்து கொண்டிருந்தது. யாரோ அழுத்தும் அழைப்பு மணியின் சத்தம் கேட்ட வினாடி பாண்டி கட்டத்தை சுருட்டி தூர எறிந்துவிட்டு அவசர அவசரமாய் சிகை ஒழுங்கு செய்து நெற்றி பொட்டை சரிபார்த்து முகம் துடைத்து மஞ்சள் வாசத்துண்டை தோளில் போட்டுக்கொண்டு பவ்யமாய் விரைகிறாள் வாசலுக்கு. எல்லாருக்கும் இதை மாதிரி ஒரு ஆட்டம் இருக்கும் கண்டிப்பாக. நான் பார்த்தேன், ஒரு பார்க்கில் ஒரு பாட்டி உக்காந்து ஊஞ்சல் ஆடுறாங்கன்னா அப்படி ஆடுறாங்க, இறங்கவே மாட்டேங்கிறாங்க. குழந்தையெல்லாம் காத்துட்ருக்குறாங்க. எத்தனை வருஷமாக ஆடின ஆட்டம், அந்த ஏக்கம் அவங்களுக்கு. நான் இறங்க மாட்டேன், எத்தனையோ பேர் நிற்கிறாங்க. அப்படி எல்லாருமே அந்த குழந்தைமையோட. நான்லாம் மழை வந்தால் மாடிக்கு போய் டான்ஸ் ஆடுவேன். யாராவது பார்த்துட்டாங்கன்னா நனைஞ்சிக்கிட்டு அப்படியே ஆடிட்டு இருக்கிறது, யாரும் பாத்திரக்கூடாதுன்னு. ஒருத்தரும் பார்க்காதப்ப ரொம்ப பவ்யமாக நல்ல பிள்ளையா அப்படி கீழே இறங்கி வந்துடுறது.
இப்படிப்பட்ட அந்த குழந்தைமை வந்து எல்லார்கிட்டையும் இருக்குது. அதுதான் நம்மளை நடத்திக்கிட்டு இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ ஒரு வந்துடுச்சு அந்த கால மேனியா, நான் படிக்கும்போது, நாங்கள் சிறுவராக இருக்கும்போது. ஆனால் நீங்கள் அதை நினச்சி பார்க்கலைன்னா, அது உங்கள் மனசில் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப வெறுமையாயிடும். அதுதான் நம்மை வந்து கடத்தி கொண்டும் வழி நடத்தி கொண்டும் சிரிக்க வைத்து கொண்டும் அவ்வப்போது இருக்கிறது. அதை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக இன்னொரு கவிதை, இன்றி அமையாது உலகு. என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீரின்றி அதுதான் வரும், இன்றி அமையாது உலகு. இதை வந்து இயற்கை பற்றிய ஒரு கவிதையாக இருக்கும். நானும் அந்த ஆத்தங்கரை ஒரு ஊரில் ஆறு இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்க முடியாது. ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சுங்களேன், அதுவும் இந்த 18ஆம் பேர் இந்த ஜூன் 12 எப்போ தண்ணி திறப்பாங்கன்னு தண்ணி திறந்ததுக்கப்புறம் அந்த முத முதல்ல வர்ற வெள்ளத்தை வந்து அப்படியே சூடம் பற்றியெல்லாம் காட்டி வரவேற்பாங்க. அதில் வந்து பழமெல்லாம் வச்சு படைச்சி காவிரி தாயே அப்படி வரவேற்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை பச்சையேன்னு ஆயிடும். ஆத்தங்கரையை பார்த்தா செழிப்பாக இருக்கும், வயல்களை பார்த்தா செழிப்பாக இருக்கும். அந்த நாற்றுலேயே 3 கலர் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா விதை விட்டோன்னா ஒரு கலர் வரும். அதை விதை முகூர்த்தம் பண்ணிவிட்டு விதை விடுவாங்க, அப்போ ஒரு கலர் வரும், இளம் பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கலர் வரும். அந்த கதிர் முத்தும் போது ஒரு கலர் வரும். அந்த கதிர் விளைஞ்ச அந்த வயலை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தங்கம் விளைஞ்சி நிற்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஆடும்போது அப்படியே தங்கம் ஆடுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட கதிர் வயல்கள்லாம் இருக்கும். அந்த ஆறே இப்போ அப்படியே பொய்த்து போனதுக்கப்புறம் ஒரு ஆறு செத்து போனால் என்ன ஆகும்? ஒரு ஆறு செத்து கிடக்கு ஒரு ஊரில், எங்கே போகும் அந்த உயிர்கள் எல்லாம்? தாவரங்கள்லேருந்து பறவைகள்லேருந்து அக்கா குருவி எங்கே போகும்? அக்கா குருவி கதை உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த தண்ணி வரும்போது மட்டும் ஒரு குருவி வந்து மரத்தில் உட்காந்து அக்கோ அக்கோன்னு கத்தும். அது ஏன் அப்படி கத்துதுன்னா அதுக்கு ஒரு கதை வச்சுருப்பாங்க. அந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் அது கத்தாது. அந்த கதை சொல்லுவாங்க, அக்கா குருவியும் தங்கச்சி குருவியும் தண்ணிக்கு போனதான் ஆற்றுக்கு. அக்கா குருவி ஆத்தோட போயிடுச்சான், அது இறந்து போயிடுச்சு. தங்கச்சி குருவி மட்டும் தண்ணி தூக்கிட்டு திரும்பி வந்துதான். அப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் ஆற்றுல வெள்ளம் வரும்போது இந்த ஆடி 18ல் நம்ம அக்கா அந்த தண்ணியில் தானே போனது, வந்துடும் திரும்பின்ட்டு போய் கத்துதான் அந்த குருவி. அதுதான் அக்கா குருவி கதைம்பாங்க. அப்படி ஆறு கதைகள் அப்படி அந்த கிளை வளைஞ்சிருக்கும், அதில் உட்காந்து தூண்டில் போடுவான். அந்த நரம்பெல்லாம் எத்தனை வகையாக தெரியுமா இருக்கும்? பச்சை நரம்பு, நீல நரம்பு. அந்த தூண்டில் முள்ளை பார்த்தீங்கன்னா சின்ன முள், பெரிய முள், இப்படி விதவிதமான காட்சிகள். ஒரு ஆறு வர்றதுனால ஒரு ஊருக்குள்ள, ஒரு சிற்றூரில் ஒரு ஆறு இருக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ அதிசயங்கள்.
பாம்பு, அதுக்கப்புறம் தான் பாம்பை பார்க்க முடியும். தண்ணி வந்ததுக்கப்புறம் அத்தனை பாம்பு பார்க்கலாம். பச்சை பாம்பு பார்க்கலாம், தண்ணி பாம்பு பார்க்கலாம். அப்புறம் இன்னும் ஒரு பாம்பு சொல்லுவாங்க, அப்படியே வரி வரியாக இருக்கும் மேலெல்லாம், அந்த மாதிரி பாம்பு. எல்லா பாம்புகளும் பார்க்கலாம், குருவி பார்க்கலாம். அந்த ஆறு பொய்த்து போன கதையை ஒரு கவிதையாக எழுதியிருக்காங்க மிகுந்த வலியோடு. அந்த கவிதையோடு நான் முடித்து கொள்கிறேன். இன்றி அமையாது உலகு. சங்கத்தில் காப்பிய காவியங்களில் சுழித்தோடி முதிர்ந்த தென்னங்குலைகள், பழுத்து சரிந்த வாழைகள், தித்திப்பால் திகட்டும் பலாக்கனிகள், வண்டு குடையும் மாம்பழங்கள், நாணி குனிந்த நெற்கதிர்களென எல்லாம் விளைந்த நதிகளை காணவில்லை. இடிமுழக்கம் இசையாகி பெருமழை பெய்கின்ற கூதிர்கால இரவுகளில் குளித்து புலரியில் பூத்து வரவேற்கும் மரமல்லி நாகலிங்க வேங்கை புங்கையெல்லாம் போனது எங்கே? அத்தனை மரம், மரமல்லி மரம் போனது எங்கேன்னு கேட்குறார். முன்பனி நீங்கி இளவேனில் நுழைந்து புது பூக்கள் பூத்திருக்க பாணன் பாட விரலி ஆடி வர ஏற்றப்பாட்டு முடிந்த பின்பு ஆணைகட்டி போரடித்த காலத்தின் விளைச்சலெல்லாம் வெறுங்கதையாய் போனதுவோ? பொய்யாய் போன மருதநில பொய்கைகளால் செழும் கழுநீர் மலரெல்லாம் கருங்கழுநீரான சோகத்தை பாட புன்னை வன குயில்களுக்கும் மரம் இல்லை. எங்கே உட்காந்து பாடும் அந்த குயில் தெரியல, மரம் இல்லை. மழையின்றி மண் வரல, வெக்கையினால் நிலம் வெடிக்க, நீரின்றி உயிர்கள் வாட, ஆம்பல் இலை கிழித்து குவளை மலர் கடிந்து மேய்ந்த ஈர வண்டலோடு கரை வந்து அசை போடும் ஆவினங்கள் ஏங்க, மலர்களும் கனிகளும் இன்றி வண்டினங்கள் திரிய சூழல் துடிதுடிக்கும் காலம் இது கண்முன்னே. ஆடு அசை போடுறது அதை கவனிச்சிருக்கா, எழுதியிருக்கிறாரு. இந்த ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிட்டு இந்த சந்து பக்கமாக படுத்து ஒரு அசை போடும் பாருங்க, அடடா என்ன சொர்க்கமாக அது வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு அந்த அருகம்புல், அதுவும் அருகம்புல்லாக மேய்ஞ்சிருந்தா அப்போ ஒரு அசை போடாது. அப்படியா அப்படியா நாங்கள் அந்த ஆடு மாதிரியே அசை போட்டு பார்ப்போம், அப்படி இருக்கும் அந்த ஆடு அசை போடுறது, மாடு அசை போடுறது. எங்கே அசைப்படுது இப்போ, எங்கே புல் இருக்குது? அந்த கவலை எல்லாவற்றையும் அழித்தோமே, அந்த வெறுமை தான் இந்த கவிதை. மலை மலையாய் நெல் குவித்து போரடித்த நிலப்பரப்பு பாலை என்றதோர் படிவம் கொண்டதோ? காளைகளை பூட்டி அப்படியே வைக்கல் அடிக்கிறது, சுற்றி சுற்றி வரும் களத்தை அந்த மாடுகள். அதாவது நெல்லை அடிச்சுட்டு அதில் மிஞ்சிறதா அடிக்கிறது, மறுபடியும் வைக்க போர் அடிக்கிறது. எங்கே அதெல்லாம் அப்படி ஒன்று நடந்ததுன்னே தெரியாமல் இருக்கே. ஒரு சிறுவன் சொல்கிறான் பள்ளியில், டீச்சர் வந்து பால் வந்து கடையிலேருந்து தானே டீச்சர் வரும், இவன் சொல்கிறான் மாட்டிலேருந்து வரும்னு அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். அவனை குற்றவாளி ஆக்குறான். ஏன்னா மாடு பால் கறக்குங்கிற விவரம் கூட தெரியாமல் பால்னா கடையிலேருந்து பாக்கெட்டாக தான் வரும், இப்படி ஆக்கிவிட்டோமே, இப்படி ஆக்கிவிட்டோமே என்று இந்த கவிதை அப்படியே கொதித்தெழுகிறது. புனலாடி திரும்பி வந்து பூக்கள் இறைந்திருக்கும் கரைகளின் காற்றில் சிகையாற்றும் காலங்கள் வாராதோ. தலையை குளிச்சுட்டு ஒரு முந்திய மரத்தில் கட்டியிருப்பாங்க, ஒரு முந்திய இடுப்பில் கட்டியிருப்பாங்க. அப்படி மயிர் கோதின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை வச்சு அப்படி தலைமுடியை கோதி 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 அந்த முடி அப்படி பறக்கும். இப்படிலாம் அவசர அவசரமாக தொடச்சிட்டு ஓடுறது இல்லை, அப்படி பறக்கும். அந்த காலம் எங்கே, அந்த காட்சி எங்கே? 18ஆம் பெருக்கினிலும் காணும் பொங்கலிலும் நீர்த்தலம் வணங்கிய இனத்தின் காலச்சுவடுகள் நிறைந்த இடமெல்லாம் நீரற்ற பெருவெளியாய் லாரிகளும் புல்டோசர்களும் அணிவகுக்க இயற்கையோடு இயைந்திருந்த நிலை மறந்த மூடர்கள் முறை வைத்து தின்றனர் மணலை. முறை வைத்து தின்றனர் மணலை. எப்படிப்பட்ட வரி! அப்படியே சிலிர்க்க தெரிஞ்சும் தெரியாமலும் ரா பகலா அள்ளி தீத்து மணலை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி ஒரு மணல் வந்து உருவாக 1000 வருஷம் ஆகும்னு படிச்சிருக்கிறேன் நான். உருண்டு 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 அது எத்தனையோ காலமாகி, அதனால தான் மணலுக்கு அத்தனை கிராக்கி. தின்று விட்டனர், தின்று தீர்த்தே விட்டனர். கரையெல்லாம் காய்ந்து கருக நதிகள் கொன்று குல நாசம் செய்த கயவர்களின் வழித்தோன்றல் பெயரெல்லாம் நதியின் பெயர்கள். காவேரி, பொன்னி, இப்படி எல்லாம் நதியின் பெயர்களை வைத்திருக்கிறோம். நதியை வைத்திருக்க வேண்டாமா நாம் பத்திரமாக? நதிக்கும் நாதி இல்லை, நதிக்கரையில் மிஞ்சிய நலிந்தார்க்கும் யாரும் இல்லை. தனிமையும் வெம்மையும் சேர்த்து தகிக்க காணலாய் அலைகிறதொரு நிற்கதி. வளமெல்லாம் முறுக்கி முறித்து ஆற்றையே சுருட்டி கக்கத்தில் வைத்தபடி பட்ட பகலில் திமிராய் நடக்கும் அதிகார மமதைகளுக்கு அருள் பாலித்து உழைப்பின் பாடலை பாடி கஞ்சி குடிக்கும் எமக்கு மட்டும் மழைவாரா வானத்தை கையளித்த ஐயாரப்பரே ஐயாரப்பரே, நீரும் ஏன் என்னை எம்மை கைவிட்டீர்? ஐயாரப்பர்னா அந்த 5 தெய்வங்கள், 5 6 பாய்கின்ற ஊரில் திருவையாறில் இருக்கின்ற சிவனுக்கு பெயர் ஐயாரப்பர். சிவனிடம் கேட்கிறார், ஐயாரப்பரே ஐயாரப்பரே, நீயும் ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசுவை அந்த சிலுவையில் அறையும் போது அவர் தனித்து அந்த சிலுவையில் இருக்கும்போது அது ஒரு ஒலி கேட்கும், பெரிய ஒலியாக. அந்த நாவல் படித்தது இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. என் இறைவனே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு ஒரு கேள்வி. என் இறைவனே என்னை ஏன் கைவிட்டீர்? அதே தான் இந்த இவ்வளோ கடவுளே நீ இருக்கியா, ஏன் இந்த நதியை கூட உன்னால் காப்பாற்ற முடியாதா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியாக இருக்குது. அண்ணனை பற்றி நான் நிறைய சொல்லலாம், எனக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் காலம் கருதி அதை மறுபடியும் சுந்தர ராமசாமிக்கே வர்ற அந்த நாவலில் எழுதியிருப்பார். சூரிய பறவைகள்னு ஒன்றை பற்றி எழுதியிருப்பார். என்னதான் பிரச்சனைகள் என்றாலும், என்னதான் வலிகள் என்றாலும், என்னதான் சோகங்கள் என்றாலும் எப்போதும் சில பறவைகள் சூரியனை நோக்கியே பறக்கின்றன. கருகித்தான் போக போகிறோன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம லட்சியம் பெருசாக இருக்கணும், சாதாரணமாக பறந்துடக்கூடாது. வானை நோக்கி எவ்வளோ வெப்பமாக இருந்தாலும் அங்கே தான் பறக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பறவையாக தான் நான் அண்ணனை பார்க்குறேன். ஏன்னா அவர் எத்தனை பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாமே நான் அண்ணனை நினைக்கிறத விட அண்ணியை தான் ரொம்ப நினைப்பேன் எப்போவுமே. ஏன்னா எனக்கு தெரியும் அண்ணி வந்து எவ்வளவு இது பண்ணுறாங்க, எவ்வளோ சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத. அண்ணன் கூட கிளம்பி எப்படி போயிடுவாங்க, அண்ணியை நினைக்கிறதான் நினச்சி ரொம்ப நான் கவலைப்படுவேன் சில சமயம். அதனால் அந்த அண்ணி உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணி. அண்ணனை நீங்கள் வந்து இவ்வளோ பாதுகாப்பாக பாதுகாத்து அவங்களுடைய போக்கில் அவங்கள வந்து எழுத வச்சு அவங்கள எல்லாருக்குமான ஒரு மனிதராக அந்த சமூகத்தில் அவங்கள நீங்கள் எந்த நெருக்கடியும் கொடுக்காம அவங்கள வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அண்ணி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.